Siragadikka Aasai சீரியல்ல நம்ம விஜயாவோட ரெண்டு லட்சம் பணத்தை திருடிக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி ரோஹிணி அப்படியே விஜயா கூடயே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம முத்துவும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்துக்காக போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? மீனா திரும்பி நிக்கிறத பார்த்துட்டு வேற ஏதோ ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்து தான் இவன் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனோஜ் விஜயாவை கூப்பிட்டு சொல்லி, விஜயாவும் உள்ளார வந்து அது மீனா தான் அப்படின்னு தெரியாம நம்ம மீனாவுக்கு நீ துரோகம் பண்றியா அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அது மீனா, நாங்கள் விளம்பரத்துக்காக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் விஜயாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே ஆனிச்சு. ஆக மொத்தத்தில் மீனாவுக்காக வந்து விஜயா பேசுகிற மாதிரி மீனாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி அந்த ரெண்டு லட்சத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு சிட்டி கிட்ட கொடுக்குறாங்க. சிட்டி கிட்ட கொடுத்த உடனே நீ கவலைப்படாத, இதுக்கப்புறம் அந்த பிஏ வரமாட்டான், அவனை நேராக கேரளாவுக்கு கொண்டு போய் வைத்தியம் பார்த்து அவனை வடநாட்டு சைடு கொண்டு போய் விட்டுறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போயிட்டு அந்த பிஏவுக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து, நீ ரெண்டு மாதம் இங்கேயே இருக்காத, அதுக்கப்புறம் வா, அதுக்கப்புறம் இந்த ரோஹிணி என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ரோஹிணி இதுக்கப்புறம் நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டா அவள் வந்து தங்க முட்டையிடுற வாத்து மாதிரி, அவளை வச்சு இன்னும் நிறைய பணத்தை நம்ம கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம சிட்டி. ஆக மொத்தத்தில் ரோஹிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ரோஹிணியும் மனோஜும் கார்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம மனோஜுக்கு ஆர்டர் கொடுத்த சந்தோஷி அவர்கள் போன்ல கூப்பிட்டு, இந்த மாதிரி நம்ம கடைக்காக வந்து நீங்க ஆட் ஷூட் நடத்தணும், அதுவும் உங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாத்தையும் வச்சு தான் நடத்தணும், அதுக்காக நான் எல்லாருக்கும் இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உடனே அக்கௌண்ட்லேயும் போட்டு விட்டுறாரு. ஸோ மனோஜ் வந்து அந்த பணத்தை அப்படியே அமுக்கிட்டு இவங்களெல்லாம் ஓசிலேயே நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு பிளானை போட்டுடுறாரு. அதே மாதிரி வந்து நம்ம கடைக்காக விளம்பரம் பண்ணுறோம், அதுவும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் நடிக்கணும்னு சந்தோஷி சார் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முத்துவும் நாங்கள் எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நடிக்கிறோம்ல, அதுக்கு பணம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, நம்ம மனோஜ் நம்ம கடைக்காக தானே நடிக்கிற, இதுக்கு எதுக்கு உனக்கு பணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதோ ஏதோ பெதாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.